வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனங்களுக்கும் கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கொல்கத்தாவில் இளம் பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பில் தான் பார்க்க போகின்றோம். செகண்ட் இயர் படிக்கிறோம், படித்து முடிச்சுட்டு டாக்டர் ஆக போகிறோம் என்ற கனவோட இருந்த ஒரு பெண், நன்றாக படித்த ஒரு பெண், எல்லோரிடமும் அன்பாக பழகின ஒரு பெண்ணிற்கு நடந்த சம்பவம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி பி ஆர் விசாவினை ஐம்பது வீத ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? நூறு வீதம் வெற்றி. முப்பத்தி ஒரு வருட அனுபவம், முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் முப்பத்தி ஆறு கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் இருபத்தி இரண்டு, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு எட்டு ஐந்து எட்டு ஒன்று மூன்று மூன்று, பூஜ்ஜியம் ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஆறு ஐந்து. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
சம்பவத்தின் பின்னணி என்னவென்றால், கொல்கத்தாவில் பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவரினது நண்பர்கள் இருவரும் எல்லா வேலையையும் முடித்துவிட்டு இரவு உணவு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருக்கிறார்கள். சாப்பிட்டு முடித்துவிட்டு அந்த பெண்ணுடைய இரு நண்பர்களும் டியூட்டிக்கு சென்று விட்டார்கள். இந்த குறித்த பெண் மட்டும் நான் படித்துவிட்டு செமினார் ஹால்லேயே தூங்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனிமையில் இருந்திருக்கின்றார். இரவு நெடுநேரம் படித்துவிட்டு மூன்று மணி அளவில் குறித்த பெண் தூங்கி இருக்கிறார் என்று பார்த்தவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்நிலையில் அடுத்த நாள் காலை செமினார் ஹாலில் தூங்கிட்டு இருந்த இடத்துக்கு கிளீன் பண்றதுக்காக ஒருவர் சென்ற போதுதான் தெரிந்திருக்கு அந்த பெண் அரை நிர்வாணமாக உயிரற்ற நிலையில் அந்த பிஜி படிக்கக்கூடிய அந்த பெண் டாக்டருடைய உடல் தெரிய வந்திருக்கு. அதன் பின்னர் டாக்டர்ஸ், போலீசார் எல்லாரும் வந்திருக்கணும். வந்து எல்லா சிசிடிவி காணொலியையும் செக் பண்ணியிருக்கணும். யார் இந்த சம்பவத்தினை பண்ணியிருப்பினம் என்று செக் பண்ணி பார்க்க ஏனென்றால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு வைத்தியசாலை. அப்படி இருக்கும்போது இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கும் என்று ஒரு ஆறு மணி நேரத்துல துப்பு துலங்கும் போது என்ன வந்திருக்கு என்று பார்த்தீங்கள் என்றால், குறித்த சம்பவம் நடைபெற்ற அன்று காலை நான்கு மணி அளவில் சஞ்சய் ராய் என்ற ஒருத்தர் உள்சென்றுள்ளார். அவர் அதே வைத்தியசாலையில் தன்னார்வலராக பணிபுரிபவர். நான்கு மணிக்கு உள்ளே சென்றவர் நான்கு நாற்பத்தி ஐந்துக்கு வெளியே வந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அத்தோடு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு அருகில், அதாவது உயிரிழந்து காணப்பட்ட அந்த பெண்ணிற்கு அருகில் ஒரு ப்ளூடூத்தும் காணப்பட்டுள்ளது. அந்த ப்ளூடூத் யாருடையது என்று பார்த்தால் அந்த சஞ்சய் ராய் உள்ளே செல்லும் போது ப்ளூடூத்தோடு சென்றிருக்கிறார். வரும்போது ப்ளூடூத் இல்லாமல் வந்துள்ளார் என்ற விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் பண்ணினதுக்கு பிறகு இந்த சஞ்சய் ராய் என்ன பண்ணிருக்கார் என்றால், தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல் அவருடைய ரூம்ல போய் படுத்து தூங்கி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆடைகளை துவைத்து அப்புறப்படுத்தியுள்ளார். எந்த சம்பவம் தான் பண்ணாத மாதிரி இருந்திருக்கிறார். இந்த நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு அவரோட ரூமுக்கு சென்று செக் பண்ணியிருக்கிறார். அந்த சமயத்திலேயே இவர் செய்ததெல்லாம் தெரிய வந்திருக்கு. அத்தோடு அவருடைய காலணியில் இரத்த கறை இருந்ததும் தெரிய வந்துள்ளது. எல்லாத்தையும் மறைத்த அந்த சஞ்சய் ராய் அந்த இரத்த கரையை கவனிக்கல. அந்த இரத்த கரையை எடுத்து சாம்பிள் டெஸ்ட் எடுக்கும் போதுதான் தெரிய வந்திருக்கு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய இரத்த கரை என்று. அதுக்கு பின் விசாரணை இன்னும் சூடு பிடித்துள்ளது. அந்த சமயத்தில் தான் சஞ்சய் ராய் நான் தான் செய்தேன் என்று உண்மையை சொல்லி இருக்கிறான். அத்தோடு அந்த உடற்கூராய்வு அறிக்கை வெளிவந்திருக்கு. குறித்த பெண்ணுடைய உடற்கூராய்வு அறிக்கையை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக உள்ளது. எல்லோரையும் காப்பாற்றணும் என்ற நினைத்த ஒரு டாக்டருக்கு இந்த நிலைமையான்று இருக்கு. அந்த பெண்ணுடைய கண்களிலிருந்து உதிரம் வந்துள்ளது. இந்த நிலையில் விசாரணைகளில் என்ன தெரிய வந்திருக்கின்றால், அந்த பெண் கண்ணாடி அணிந்திருக்கிறார். அந்த வேளையில் இவர் அந்த பெண்ணோட கண்ணாடியை தாக்கியதால் அந்த கண்ணாடி உடைந்து கண்களில் குத்தி இருக்கின்ற விடயம் தெரிய வந்துள்ளது. அந்த பெண்ணுடைய வாய்களிலிருந்தும் உதிரம் வந்துள்ளது. அத்தோடு பல பாகங்களிலும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாமல் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுள்ளதும் தெரிய வந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த சஞ்சய் ராயுடைய போனை விசாரணைகளின் போது செக் பண்ணும் போது அவருடைய போனில் நிறைய இயற்கைக்கு முரணான ஆபாச படங்கள் காணப்பட்டுள்ளது. அத்தோடு அவனது முதல் மனைவியை அபியூஸ் பண்ணினதால் அந்த பெண் பிரிந்து சென்றுள்ளது.
அத்தோடு இரண்டாவது மனைவியும் கொடுமைப்படுத்துகின்றான் என்று விலகி சென்ற நிலையில் மூன்றாவது மனைவியுடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். அத்தோடு இவர் ஒரு பொக்சராகவும் ட்ரெயின் பண்ணியிருக்கிறார். இதனால் தான் இவனால் இப்படி செய்ய முடிந்திருக்கு. அத்தோடு தடயமே இல்லாமல் எல்லா சம்பவத்தையும் பண்ணியதோடு நிம்மதியாய் போய் தூங்கவும் செய்திருக்கின்றார். ஆனால் இந்த உடற்கூராய்வில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால், அந்த பெண்ணுடைய உடலில் நூற்றி ஐம்பது மில்லிகிராம் விந்தணுக்கள் காணப்பட்டுள்ளது என்று. ஒரு பெண்ணின் உடலில் நூற்றி ஐம்பது மில்லிகிராம் விந்தணு காணப்படுவதுதான் போராட்டக்காரர்களுக்கு சந்தேகம் வந்துள்ளது. குறித்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்தது சஞ்சய் ராய் மட்டுமல்ல, இன்னும் சிலர் இணைந்து செய்திருக்க வேண்டும். மற்றவர்களை அரசாங்கம் மறைத்து வருவதாகவும் போராட்டக்காரர்கள் சந்தேகிக்கின்றனர். குறித்த பெண் படித்து வந்த மருத்துவ கல்லூரியின் பிரின்சிபல் மேல் என்ன சந்தேகம் என்றால், இந்த சடலம் மீட்கப்பட்டவுடன் அவர் இது தற்கொலை என கூறியுள்ளார். அந்த பெண்ணின் உடலில் அவ்வளவு காயங்கள் காணப்படும் பொழுது அவர் எப்படி அதனை தற்கொலை என்று கூறுவார் என போராட்டக்காரர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்தோடு இவர் தனது பதவியை ராஜினாமா செய்து அடுத்தடுத்த நாட்களிலேயே வேறு இன்னும் ஒரு பிரசித்தி பெற்ற மருத்துவமனை கல்லூரிக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவையே மக்களுக்கு சந்தேகங்களை வர வைத்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவில் உள்ள டாக்டர்ஸ், நர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் போராட்டம் பண்ண தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் குற்றவாளியை நான் தான் பண்ணினேன் என்று ஒருவன் சொல்லியதோடு உடற்கூராய்வு அறிக்கைகள் வந்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது விசாரணையை துரிதப்படுத்தி தண்டனையை வழங்க வேண்டும் என்று. ஏனென்றால் இந்த சம்பவம் நடந்து இந்தியா மட்டுமில்லாமல் அதிகளவான நாடுகளுக்கும் தெரியும். இந்த நிலையில் குற்றம் செய்தவனுக்கு தண்டனை வழங்கப்பட்டால் எதிர்காலத்தில் எவனுக்கும் குற்றம் பண்ணோனும் என்று எண்ணம் வராது. இந்த நிலையில் இந்த பெண்ணிற்கு கிடைக்கும் ஒரு நீதி நிறைய பெண்களின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை உருவாகும். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் கொல்கத்தாவில் இளம் பெண் வைத்தியர் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.